TNTJ சார்பில் melapalayam த்தில் பெருநாள் தொழுகை நடைபெற்றது. தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் melapalayam மஸ்ஜிதுர் ரஹ்மான் கிளை சார்பாக melapalayam காவல் நிலையம் பின்புறமுள்ள மாநகராட்சி ஈத்கா திடலில் nonbu perunaal tholugai நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் மாநில மேலாண்மை குழு தலைவர் எம் ஜம்சுல்லுகா ரஹ்மானி அவர்கள் கலந்து கொண்டு பெருநாள் குத்பா எனப்படும் சொற்பொழிவை நிகழ்த்தினார். இந்த ஈகை பெருநாளில் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் சார்பில் நெல்லை மாவட்டத்தில் மட்டும் சுமார் 8000 ஏழை குடும்பங்களுக்கு ஏறத்தாழ ரூபாய் 30 லட்சம் மதிப்பிலான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் பெருநாள் தொழுகைக்கு முன்பாகவே விநியோகம் செய்யப்பட்டது. நெல்லை மாவட்டத்தில் TNTJ சார்பில் 31 இடங்களில் நடைபெற்ற சிறப்பு தொழுகையில் பல்லாயிரம் கணக்கான ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தொழுகை மற்றும் சிறப்பு பிரார்த்தனைகளில் ஈடுபட்டனர். இதில் தமிழ்நாடு தவ்ஹித் ஜமாஅத் மாநில செயலாளர் யூசுப் அலி, தணிக்கை குழு தலைவர் சையது அலி, மாவட்ட தலைவர் மஸ்வூத் உஸ்மானி, துணை செயலாளர்கள் சிராஜ், சாந்தி உமர், கிளை தலைவர் இம்ரான், செயலாளர் மைதீன், பொருளாளர் ஹீசைன் மற்றும் melapalayam அனைத்து கிளை நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.